சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஆசை? ராகு உடம்புல வந்து 8ல் ராகு, 7ல் ராகு, உடம்புலையே கேது, ராசியில் ராகு, மீதி இருக்கிற எல்லாரும் 8ஆம் வீட்டில், 7ல் ராகு, ராசியில் கேது. இப்போ என்ன ஆகும்னா உட்காந்துக்கிறது, இருட்டிலே பார்க்கறது, இருட்டு விரும்பிகளாக நீங்கள் மாறிடுவீங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தருவார் என்றால், வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், இதையே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா என்ன கிடைக்க போகுது? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஆசை? ராகு உடம்புல வந்து 8ல் ராகு, 7ல் ராகு, உடம்புலையே கேது, 7ல் ராகு வந்தால் என்ன ஆகும்? ஏற்கனவே 8ஆம் வீட்டில் ஒரு ஊரே சேர்க்கப்பட்டு உக்காந்துருக்கு. ராசியில் ராகு, மீதி இருக்கிற எல்லாரும் 8ஆம் வீட்டில், 7ல் ராகு, ராசியில் கேது. இப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னே வெளியே தெரியாத ஒரு டார்க் ரூமுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு எண்ணங்கள் வரும். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிக்கிறது, இருட்டிலே உட்காந்துக்கிறது, இருட்டிலே பார்க்கறது, இருட்டு விரும்பிகளாக நீங்கள் மாறிடுவீங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தருவார் என்றால், உங்களுக்கு அதிகபட்ச மோகத்தை உண்டு பண்ணி தருவார். மோகத்தை கொன்று விடு அல்லால் இந்த மூச்சை நிறுத்தி விடு, மோகத்தை கொன்று விடு அல்லால் இந்த மூச்சை நிறுத்தி விடு என்று பாடினான் எட்டயபுரத்து கவிஞன். மோகத்தை கொன்று விடு. இந்த மோகம்தான் எல்லாம். மோகம் வந்து, இந்த மோகத்தை நான் ஃபாரின் போகணும்னு நினைக்கிறேன் மோகம், நான் அங்கே போகணும்னு நினைக்கிறேன் மோகம், நான் வந்து பணம் சம்பாதிக்கிறேன் மோகம், இந்த மோகத்தை கொன்று விடு அல்லால் இந்த மூச்சை நிறுத்தி விடு என்று பாடினார். அப்போது 7ஆம் இடத்து ராகுங்கிறது உங்களுக்கு அதிகமான மோகத்தை கொடுப்பார். எது மேலேயாவது ஒரு இன்ட்ரெஸ்ட், பெண்கள் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் தான் பெரிய இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டு, ஃபாரின் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட், எங்கே போனாலும் அந்த நாட்டுக்கு போகணும், இந்த நாட்டுக்கு போகணும், டென்மார்க்குக்கு போகணும், நியூசிலாந்துக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ஒரு தூண்டுதலாகவே இருக்கும். நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், இதையே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா என்ன கிடைக்க போகுது? வெளிநாட்டுக்கு போகிறதுனால ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி உள்நாட்டிலே நடக்குது. அதை முதல்ல நிறையா புரிஞ்சிக்க ஆரம்பிங்க. வெளிநாட்டுக்காரங்க எல்லாரும் இன்றைக்கி உள்நாட்டில் இருக்கிற அங்கே இருக்கிற சேனல்ஸ் எல்லாம் பார்க்குறேன், வெளிநாட்டு சேனல்ஸ் எல்லாம் இன்டர்வியூ கொடுக்கலாமான்னு ட்ரை பண்ணலாம். அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, உங்கள் ஊர் சேனல்ஸ் தான் நாங்களே பார்க்குறோங்கிறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு உலக அளவிலே ஒரு பெஞ்ச்மார்க் நாடாகவே அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
ஸோ அப்போது 2ல் ராகு, 8ல் கேது. அந்த ராசியில் கேது, 7ல் ராகு. 7ல் ராகு வரும் பொழுது என்ன ஆகும்னா, சிற்றின்பத்தின் மேல் உடம்பு அலையும் ஆசை. அதாவது இந்த எப்படியாவது ஒரு பெண்ணை சேர வேண்டும், ஒரு பெண்ணோடு சுகித்திருக்க வேண்டும், ஒரு பெண்ணோட ஜாலியாக இருக்கணும், ஒரு பெண் என்பவள் ஒரு பெரிய ஃபேக்டராக உங்கள் மனதுக்கு தோன்றும். உங்கள் மனதுக்கு தோன்றும். பெண் யார் உலகத்தில் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணுத்தையும் தான் விபூதியாக கரைச்சி நம்ம விபூதியாக போடுறோம். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூன்றும் எனக்கு இருக்கக்கூடாது என்றுதான் இஸ்லாத்திலிருந்து எல்லா மதங்களும் சொல்லித் தருவது ஒன்றே ஒன்றுதான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூன்றும் இருக்க வேண்டாம் என்று தான் வலியுறுத்துகின்றன. இந்த மூன்று விஷயங்களும் எத்தனை பெரிய உன்னதமான விஷயங்கள். பூமி மேல் இருக்கும் ஆசை, பெண் மேல் இருக்கும் ஆசை, பொன் மேல் இருக்கும் ஆசை, மூன்று ஆசைகளையும் விட்டுவிடுங்கள் என்று எல்லா மத நூல்களும் சொல்லுகின்றன. ஆனால் உங்களுக்கு வைக்கப்பட்ட பரீட்சை இது. சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு வைக்கப்பட்ட பரீட்சை. இந்த பரீட்சையில் ஏற்படப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பரீட்சையில் தேறி வரப்போகிறீர்களா அல்லது இன்னொரு லைஃப்பை செட் பண்ணிக்க போகிறீங்களா என்பது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7ஆம் இடத்து ராகு வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பலன்களை அள்ளித்தரப்போகிறார், 7ஆம் இடத்து ராகு வந்து உங்களுக்கு ஃபாரின் உறவுகளை எப்படிலாம் வந்து உண்டு பண்ணி தருவார், அந்த ஃபாரின் உறவுகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாம் தருவார். எல்லா விஷயங்களும் முடிவாக போகிறது இந்த 7ஆம் இடத்து ராகுவால். இந்த 7ஆம் இடத்து ராகு புதிய நண்பர்கள், புதிய சேர்க்கை, புதிய உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களுடைய புதிய பார்ட்னர்ஸ், தொழில் பார்ட்னர்ஸ் போன்றவர்கள்லாம் உருவாக்குவார். இவங்கெல்லாம் உருவாகிறதுனால எனக்கு என்ன ஏற்பட போகிறது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த 7ஆம் இடத்து ராகு சரி பண்ணி தருவார். இவங்கெல்லாம் உங்கள் லைஃப்குள்ளே வருவாங்க, உங்கள் லைஃப்பை டேக் ஓவர் பண்ணுவாங்க, நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, 7லே ராகு வந்து விட்டால் வெளிநாட்டு யோகங்கள் தன்னால் வரும். 7லே ராகு வந்து விட்டால் வெளிநாட்டு யோகங்களிலிருந்து வரும் பணமும் தன்னால் வரும். ஒரே ஒரு விஷயம், குடிக்கிறதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் போகும், பெண்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் போகும், உங்கள் மனதை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற எல்லாத்து மேலேயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போகும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆடவும் வேணாம் பாடவும் வேணாம், ஒரு கொண்டாட்டமும் வேணாம். ஆடுமளவோ பாடுமளவோ கொண்டாடுமளவோ நாம் ஒன்றும் சாதித்து விடவில்லை. தயவுசெய்து புரிஞ்சுங்க. தினசரி சில பேர் என்ன பண்ணுறாங்க, டெய்லி பாட்டு பாடுறாங்க, டெய்லி பப்பில் டிஜே மாதிரி போட்டு டெய்லி டான்ஸ் ஆடுறாங்க. டெய்லி ஆடுமளவுக்கு நம்ம ஒன்றும் சாதிச்சிடல. நல்லா புரிஞ்சுங்க. சாதித்தவர்கள் ஆடுகிறார்கள், சாதிக்காதவர்கள் சாதிக்கும் வரை காத்திருங்க. நீங்களும் ஆடுங்க, வேணாங்களே, சாதிச்சதுக்கப்புறம் ஆடுங்க. அதுதான் உண்மையிலே ஆட்டம். சும்மா ஆடக்கூடாது சார். ஆடுனா ஒரு விஷயம் ஜெயிச்சுட்டு ஆடணும், சும்மா ஆடக்கூடாது. மனசுலேயே வச்சுருங்க, நீங்கள் என்ன செய்யணுங்கிறத மனசுலேயே வச்சுருங்க. அது நடக்கட்டும், நடந்தப்புறமா ஆடுங்க, அது வரைக்கும் காத்துருங்க.
ஸோ அப்போ சிம்மராசிக்காரர்கள்லாம் என்ன செய்வார்கள் என்றால், 3 10 கூடிய சுக்கிரன், 3 10 கூடிய சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற இருக்கிறான். இந்த பக்கம் ராகு பகவான் என்றார்னா 11ஆம் வீட்டில் உங்களுக்கு வந்து அவர் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ கடல் கடந்து வெளிநாடு சென்று நீங்கள் ஷூட்டிங் எடுக்கக்கூடிய யோகங்கள், அங்கு சென்று ஏலே கிச்சா வந்தாச்சு, நம்ம சூச பொண்ணு வந்தாச்சு, ஏய் சாவாரவுன்னு எல்லாம் நீங்கள் சூப்பராக பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு 7ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய ராகு வந்து ஒரு குறும்படமே பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஒரு கடல் தாண்டி இருக்கிற படம். பொன்னி நதி பக்கணுவா ஈயா ஈயா சபாகி, அந்த கடலை டெஸ்ட் பண்ணி தான் அந்த பாட்டு சாங்ஸ் எல்லாம். அடா அதை கூட விடுங்க, ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, ஏதோ ஒன்று கடல் சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் டச் பண்ணி தான் அந்த படம் எடுப்பீங்க. உடனே கடல்னே எடுத்து வச்சிடாதீங்க, அந்த படம் ஏற்கனவே எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் கடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுப்பீங்க. ரொம்ப அற்புதமாக நீங்கள் வளர்ந்து வருவீர்கள். உங்களுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். ஸோ சிம்மராசிக்காரர்கள், உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய உடல்நிலையை கெடுப்பார், தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ணுவார். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருது, மைக் வருது அப்படின்னா மைக்கு வாங்கி நல்லா போல்டாக பேசணும். சொல்லுங்கள் சார், வணக்கம், சொல்லுங்கள், நான் தான் ராம்ஜி, சென்னையிலேருந்து வரேன், தைரியமாக பேசணும். இந்த ஃபோனை வாங்கி இல்லை இல்லை ஃபோன்லலாம் நான் பேச மாட்டேன், அது வந்து எனக்கு வெக்கமாக இருக்குது, எனக்கு பதிலாக காயம் பேசுவார். போச்சு, வாழ்க்கையை இழந்துட்டீங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பேசியிருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் பிரபலமாயிருப்பீங்க. நீங்கள் பேசாதனால அந்த வாய்ப்பு போச்சு. ஏன் பேசலை? ஏன் பேசலை? வெக்கமாக இருந்துச்சு, பேசலை. ஏன் வெக்கம் வந்துச்சு? தெரில, ப்ராக்டிஸ் இல்லை, அதனால் வெக்கம் வந்தது. ஏன் ப்ராக்டிஸ் இல்லை? என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நான் நினைக்கல, நினைக்க மாட்டேன். இவங்கூடலாம் சேர்ந்ததுக்கப்புறம் எங்கேருந்து உருப்பிடுவா போகிற சார்? நல்லா புரிஞ்சுங்க, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு கண்ணாடியை பார்த்தா கூட this is I'm Ramji, I'm from Malaysia, I'm from Chennai, I want to get job in Malaysia, actually I have a field of experience in sales. சும்மா சொல்லணும், சும்மா சொல்லணும், சொல்லி சொல்லி பார்க்கணும். கை கழுவும் போது actually my name is Kayum and actually அப்படி சொல்லி பழகணும். அப்போ தான் இன்டர்வியூவர் கேட்கும்போது டக்குன்னு வரும் அந்த டெலிவரி. இல்லைன்னா அங்கே போய் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. மெமரைஸ் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முன்னாடி ஒரு ஆள் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒரு ஃப்ரெண்டை மச்சான் நீ இப்போ கேள்வி கேளு, நான் பதில் சொல்கிறேன். அவன் ஏதாவது கேள்வி கேட்பான், அதுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்மார்ட்டாக பதில் சொல்கிறீங்க. ஏய் மூக்க சுரியாமல் பதில் சொல்கிறா, நேராக நிமிர்ந்து உட்காந்து பதில் சொல்கிறா, நீ சொல்கிற எல்லாம் ரைட்ரா, ஆனால் நீ சொல்கிறது ஒருத்தன் கூட புரிய மாட்டேங்குதுடா, கொஞ்சம் புரியுற மாதிரி இங்கிலீஷில் பேசுகிறா. இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டு உங்களை டியூன் பண்ணி இன்டர்வியூக்கு ரெடியாக இருங்க. அப்போ தான் இன்டர்வியூ வந்தப்போ ஓடி போய் அந்த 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 சீட்டில் உட்காந்துக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது ராசியில் இருக்கக்கூடிய கேது தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ணுவார். எனக்கெல்லாம் யார் சார் பேங்க்கில் சீனியர் மேனேஜர் சார், ஜென்ரல் மேனேஜரே நீங்கள் தான்.
ஆனால் உங்களை நீங்கள் நம்பணும், அவ்வளோதான் விஷயம். நல்லா புரியுங்க. என்னோடய பாலிசிலாம் சிம்பிள் தான். You can do anything but you need to decide. உங்களால் என்ன வேணால் பண்ண முடியும், ஆனால் நீங்கள் அதை பண்ண முடியும் நம்பணும். உங்களை நீங்களே நம்பலைன்னா யார் சார் நம்ப போகிறா? You can do anything but you can decide. You need to decide first. You need to decide. If you decided then everything will be done. நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கல்ல, இனிமேல் எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. ஸோ கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்றபடியான ஹோமங்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். ஏன்னா சிம்ம ராசிக்கு உங்களுக்கு அஷ்டம சனி வருகிறது. அதில் கலந்து கொண்டு மாபெரும் பலன்களை எல்லாம் பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.